Hi guys, welcome to Take It Easy. நான் தான் உங்க பிரவீன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் ரெண்டு விஷயத்தை வந்து பார்க்க போறோம். அதாவது குறிப்பா வந்து Manjal சாகுபடி பண்ற எல்லா விவசாயிகளுக்கும் இந்த குழப்பமான ஒரு பகுதி வந்து வந்துடும். அதாவது வந்து பார்த்துட்டீங்கன்னா இலை புள்ளி நோயா இல்ல புகையான் அப்படின்னு சொல்லுவோம் அதை, இல்ல சாம்பல் சத்து குறைபாடா, இந்த ரெண்டை எப்படி ஐடென்டிஃபை பண்றது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கஷ்டம் வந்து எல்லா விவசாயிகளுக்கும் இருக்கு. ஸோ அதைத்தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம், என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தெளிவா உங்களுக்கு நான் சொல்ல போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஃபுல்லா புரியும். என்ன மாதிரியான ரெமடிஸ் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப ரெண்டு விஷயத்த வந்து சொன்னேன், அதாவது நோய் அப்புறம் சத்து குறைபாடு. இந்த ரெண்டை வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம், எப்படி கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படிங்கறத வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஃபர்ஸ்ட் இலைப்புள்ளி நோய், அதாவது புகையான் அப்படின்னு வந்து நம்ம எல்லாருமே சொல்லுவோம். அதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. இப்ப நான் காட்டுறேன் பாத்தீங்களா அந்த இலை, இது வந்துட்டு இலைப்புள்ளி நோய்க்கான அறிகுறி. அதாவது இலையோட மேற்பரப்பெல்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு புள்ளி புள்ளியா வந்துட்டு அதை சுத்தி பழுப்பு கலர்ல இருக்கும். ஸோ இது இப்படி வந்துச்சுனாவே இலைப்புள்ளி நோய் புகையான் அப்படிங்கறது வந்து நீங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. இதுக்கு என்ன மருந்து அடிக்கலாம் அப்படின்னா ஸ்பிரிண்ட் இருக்கு பாத்தீங்களா, அது வந்துட்டு டேங்குக்கு 30 to 40 gram 40 gram என்ற விகிதத்துல வந்து கலந்துட்டு நீங்க இலை வழியா வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த சிம்டம்ஸை வந்து கட்டுப்படுத்திடலாம், இந்த இலைப்புள்ளி நோயை வந்து கட்டுப்படுத்திடலாம். அதாவது வந்த இலை வந்துட்டு கண்ட்ரோல் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டீங்கன்னா கண்ட்ரோல் ஆகும். ஆனா அந்த இலைப்புள்ளி வந்து மறையாது. புதுசா வரக்கூடிய இலைகள் எதுவுமே இலைப்புள்ளி இல்லாம வந்து வரும். இதுதான் இலைப்புள்ளி நோய், அதுக்கான ரெமடி. அடுத்தது வந்து பாத்துட்டீங்கன்னா சத்து குறைபாடு சொன்ன பாத்தீங்களா, அது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா இது வந்து சாம்பல் சத்து குறைபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தால வருங்க. அதாவது சாம்பல் சத்துனா பொட்டாஸ், சரிங்களா? ஸோ நீங்க இதை எப்படி நீங்க கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு க்ளூ வந்து கொடுக்குறேன். அதாவது ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ண விரும்புறேன். அது என்ன அப்படின்னா இந்த சாம்பல் சத்து அப்படிங்கிறது சாம்பல் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது வந்து நெருப்புலதான் சாம்பல் வரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது இலை வந்து பாத்துட்டீங்கன்னா நெருப்பு பட்டு எரிஞ்ச மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இலையோட ஓரப்பகுதிகளெல்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா சாம்பலா ஆயிரும். அதாவது வந்து பாத்துட்டீங்கன்னா இலை வந்து நெருப்புல கருகுன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதுதான் அதுக்கு பேரு சாம்பல் சத்து குறைபாடு அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய விவசாயிகள் இந்த சாம்பல் சத்து குறைபாடை இலைக்கருகல், இலைப்புள்ளி நோய் அப்படின்னு சொல்லிட்டு கடைகள்ல வந்து சொல்லி மருந்து வாங்கி நீங்க அடிக்கிறீங்க, அது கண்ட்ரோல் ஆகாது. அதுக்கப்புறம் இந்த கடைக்கு போனேன், எனக்கு நான் மருந்து வந்து எனக்கு செட் ஆகலை, என்னோட விவசாயமே வந்து பாழாயிருச்சு அப்படின்னு அந்த கடையோட பேரும் வந்து கெட்டுரும். ஸோ நீங்க வந்துட்டு இந்த ரெண்டுக்கும் வித்தியாசத்தை வந்து தெரிஞ்சுக்கோங்க. இலைப்புள்ளி நோயா இல்ல சாம்பல் சத்து குறைபாடா? இலைப்புள்ளி நோய்னா ஸ்பிரிண்ட் கொடுக்கணும், சாம்பல் சத்து குறைபாடுனா பொட்டாஸ், சரிங்களா? பொட்டாஸ் எதுல இருக்கும்? வெஸ்டால ஆரஞ்சு பக்கெட்ல வந்து இருக்கும். ஸோ அது வந்துட்டு நீங்க ஏக்கராவுக்கு 10 கிலோ அப்படிங்கிற விதத்துல வந்துட்டு கொடுத்தீங்கன்னா இந்த சாம்பல் சத்து குறைபாடை கண்ட்ரோல் பண்ணலாம். இதுதான் இந்த ரெண்டு விஷயம், அதாவது நோய், சாம்பல் சத்து குறைபாடு. இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க கவனமா தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதை வந்து ஈஸியா வந்து நீங்க வந்து ரெக்கவர் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கான விளைச்சலையும் நல்ல முறையில பெருக்கலாம். இந்த தகவல் பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.